நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்க இருக்காரு. முதல் இரண்டு முறைக்கும் இந்த முறைக்குமான வித்தியாசம்ன்றது ரொம்பவே பெருசு. அவர் சந்திக்க வேண்டிய சிக்கல்களும் நிறைய இருக்குது. அதுக்கான காரணம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு தனி மெஜாரிட்டி பாஜகவுக்கு கிடைக்கல. முதல் இரண்டு முறைக்கு கிடைச்ச மாதிரி 2014, 2019 ரெண்டு முறையுமே வந்துட்டு ஒரு ஃபுல் மெஜாரிட்டிக்கு மேலேயே நல்ல ஒரு நம்பர்ஸை வச்சுருந்தாங்க. அதனால் மோடி அமித்ஷா காம்போக்கு பெரிய லெவலில் சிக்கல்கள் எதுவும் இல்லை. அதாவது ஆட்சியை நடத்துறதுல எந்த மாதிரியான சிக்கல்களும் இல்லை. ஆனால் இந்த முறை அப்படி கிடையாது. பல சிக்கல்கள் இருக்குது. அதில் கூட்டணிக்கு வெளியிலையும் கூட்டணிக்குள்ளேயும் சரி, இப்போ கட்சிக்குள்ளேயுமான சிக்கல்கள்லாம் நிறைய வந்து ஆரம்பிச்சிருச்சு. கட்சிக்குள்ளப்பா என்ன சிக்கல் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்த்துருப்போம், என்டிஏ கூட்டணி வந்து என்டிஏ கூட்டணியினர் சேர்ந்து பிரதமர் மோடி அந்த குழு தலைவராக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த கூட்டத்திலேயே ஒரு சர்ச்சை வருது. எல்லாரும் பிரதமர் மோடி வந்த உடனே எந்திரிச்சாங்க, அதில் நிதின் கட்கரி மட்டும் எந்திரிக்கல அப்படின்னு ஒரு சர்ச்சை வருது. அது எந்த லெவலுக்கு உண்மை அப்படின்றதும் தெரியல. எல்லாரும் எந்திரிக்கும் போது அவர் எந்திரிக்கலையா, இல்லை கொஞ்சம் பின்னாடி எந்திரிச்சாரா அப்படின்றதெல்லாம் தெரியல. பட் ஆனால் வந்து நிதின் கட்கரியை எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கான காரணம் இப்போ இருக்குது அப்படின்றதான் இப்போ செய்தி. இதுலேருந்து என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ மெஜாரிட்டி கிடையாது. அப்படி இருக்கும்போது மோடி வந்து ஒரு 32 இடங்கள் வந்து கூட்டணி கட்சிகளை வந்து சார்ந்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்கள அனுசரித்து போகணும். சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், அதை தாண்டி நிறைய உறுப்பினர்கள் இருக்காங்க, சின்ன சின்ன கட்சிகள் இருக்காங்க, இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்ஸ் இருக்காங்க. இவங்க எல்லாத்தையும் அனுசரித்து போகணும். அவங்க அமைச்சர்களை இடம் கேட்பாங்க. அதை தாண்டி கொள்கை முடிவுகளையுமே அவங்க வந்து உள்ளே வருவாங்க, தலையிடுவாங்க. இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு பிரதமர் மோடி இந்த முறை எப்படி எதிர்கொள்ள போறாரு அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் அவர் இருந்தது கிடையாது. அவர் வந்து குஜராத் முதலமைச்சராக இருந்தப்பவும் சரி, கடந்த இரண்டு முறை பிரதமராக இருந்தப்பவும் சரி, அவருக்கு ஃபுல் மெஜாரிட்டின்றதான் அவர் இருந்து பழகியிருக்காரு. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சூழலை அவர் எப்படி சமாளிக்க போறாரு அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும். இது கூட்டணியில், என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சைகள். இப்போ கட்சிக்குள்ளே அப்படின்றப்போ கட்சிக்குள்ளேயும் சிக்கல்கள் இருக்கும். நீங்கள் ஜெயிச்சிட்டு இருக்கீங்க, நல்லா போயிட்டு இருக்கும்போது எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்பயும் ஜெயிச்சிருக்காங்க. பட் ஆனால் அந்த மெஜாரிட்டி இல்லைன்றப்பே வந்துட்டு கட்சிக்குள்ளேயும் சில பிரச்சனைகள்லாம் வரும், முணுமுணுப்புகள்லாம் ஏற்படும். ஏன்னா வந்து இவங்க வந்து ஒரு பெரிய தலைவராக வர்றாங்க, சுப்ரீம் பவராக இருக்காங்க, இவங்க சொல்கிறதான் எல்லாம் அப்படின்ற போது ஆல்ரெடி கட்சியில் இருந்தவங்க, இவங்களால ஓரங்கட்டப்பட்டவங்க அப்படின்ற மாதிரியானவங்கெல்லாம் எப்படா சான்ஸ் அப்படின்னு கிடைச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு இடம் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சோ அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. அதில் ஒரு முக்கியமானவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நிதின் கட்கரி. நிதின் கட்கரி இப்போ மட்டும் இல்லை, இந்த மூன்றாவது முறைக்கு தேர்தலுக்கு முன்னாடியே பேச்சுக்கள்லாம் பல விஷயம் வந்துச்சு. அதில் வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, ஒருவேளை பாஜகவுக்கு மெஜாரிட்டி கிடைக்கல, ஒரு 220 230 அந்த ரேஞ்சுக்கு போனாங்கன்னா பாஜக ஆட்சி அமைக்கிறதுல சிக்கல் இருக்காது, ஆனால் மோடி பிரதமர் ஆகிறதுல சிக்கல் இருக்கும். ஏன்னா கூட்டணி கட்சி தலைவர்கள் ஏற்றுப்பாங்களா, கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் மோடி சமாளிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நிதின் கட்கரி சரியா இருப்பாரு அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் பல போயிட்டு இருந்துச்சு. இப்போ அதோட ஒரு நீச்சு தான், நிதின் கட்கரி இன்னுமே ஒரு இறுக்கமான மனநிலையில தான் இருக்காரு அப்படின்னு பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. மோடிக்கும் நிதின் கட்கரிக்கும் என்ன பிரச்சனை, என்ன பூசல் அப்படின்னு பார்த்தோம்னா வேற ஒண்ணுமே இல்லை, அந்த அதிகார பூசல் தான். மோடி 2003லேருந்து குஜராத் மாநிலோட முதலமைச்சராக இருக்காரு. இவருமே அந்த காலகட்டத்தில் வந்துட்டு அரசியலில் வந்து பெரிய லெவலில் பொறுப்புல வந்துட்டு இருக்காரு கட்கரி. 2009 பாஜகவோட தேசிய தலைவராக ஆகிறார். 2009 2013 அப்படின்ற பீரியட்ல தான் இவர் வந்து கட்கரி வந்து பாஜக மாநில தேசிய தலைவராகிறாரு. அந்த டயத்தில் மோடி ரெண்டாவது முறையாக முதலமைச்சராக இருந்துட்டு இருக்காரு. ஸோ ரெண்டு பேருமே ரெண்டு பவர் ஹவுஸாக இருக்கும்போது ரெண்டு பேருக்குமே ஆன கான்ஃப்ளிக்ஸ் நடந்துகிட்டே தான் இருக்கு. கட்கரிக்கு வந்து இவரோட வளர்ச்சி, இவரோட வீச்சுன்றது ரொம்பவே பெருசாக இருக்குன்றப்போ அது வந்து ஒரு சிக்கலாக மாறுது. அதுவும் வந்து வெளிப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொருத்தருக்கும் வெளிப்படுறாங்க. அதில் முக்கியமானது எப்படின்னா, சஞ்சய் ஜோஷி அப்படின்றவர் மோடிக்கு எதிரான கொஞ்சம் சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அவரை வந்து நேஷனல் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டியிலிருந்து நீக்கணும், அதாவது பாஜக நேஷனல் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டியிலிருந்து நீக்கணும்னு மோடி தொடர்ச்சியாக பல விஷயங்களை எடுத்து வைக்கிறாரு. அவர் கட்கரி ஆதரவாளராக இருக்காரு. ஸோ கட்கரி ஒரு தேசிய தலைவராக இருந்து தன்னோட ஆதரவாளராக அந்த இடத்துல நிறுத்த முடியல. மோடி அந்த இடத்துல ஜெயிக்கிறாரு. அவர் அந்த இடத்துல இருந்து ரிமூவ் பண்றாங்க. வேற வழியில் இதுவே வந்து ஒரு பெரிய பிரச்சனையை வந்து கட்கரிக்கு ஏற்படுது. அது தொடர்ச்சியாக கட்கரி என்ன பண்றாரு அப்படின்னா, 2011 உத்தரப்பிரதேச தேர்தல் நடக்கும்போது மோடி வந்து இங்கே வந்து கேம்பெயின் பண்ண தேவையில்லை. ஏன்னா வந்து அவர் குஜராத்தில் ஒரு நல்ல விஷயம் இருக்கு, பட் ஆனால் குஜராத்துக்கு வெளியில அவர் வந்து கேம்பெயின் பண்ணும்போது அது பெரிய அளவு எஃபெக்டிவாக இல்லை, அதனால வந்து அவர் பண்ண தேவையில்லை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பாஜகக்குள்ள எழுப்புறாரு. இது ஒரு பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் மோடி என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்போ நேஷனல் கமிட்டி நடக்குது, அவர் தான் நேஷனல் கமிட்டி தலைவராக இருக்காரு கட்கரி. அவர் வந்து ஒரு கமிட்டி மீட்டிங் ஃபார்ம் பண்றாரு. அப்போ அதுக்கு வந்து மோடி வரல. என்ன காரணம்னு சொன்னதுதான் இருக்குதுலே பலருக்கும் ஆச்சரியம். அந்த ரிஃப்ட்டை வந்து அந்த பிரச்சனையை எல்லாருக்கும் ஊதி பெருசாக காட்டினது அந்த விஷயம் தான். மோடி என்ன சொல்றாருன்னா, இது நவராத்திரி காலம், இந்த காலகட்டத்தில் நான் குஜராத்தை விட்டு வெளியில போக மாட்டேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னார். அது கட்கரிக்கு ரொம்பவே ஒரு கடுப்பாயிருச்சு, இதெல்லாம் ஒரு ரீசனா அப்படின்ற மாதிரி. ஸோ இது மாதிரி தொடர்ச்சியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. இதுல கட்கரி எப்படின்னா, கட்கரி வந்து ஆர்எஸ்எஸ்க்கும் பர்டிகுலராக மோகன் பகவத்துக்கும் ரொம்பவே நெருக்கமானவர், ரொம்ப விருப்பமானவர் அப்படின்னே சொல்லணும். மோகன் பகவத் ரொம்பவே இவரை வந்து நம்பினார். ஸோ அத்வானிக்கு அடுத்து இவர் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கலாம், அடுத்து நம்ம ஆட்சிக்கு வரும்போது இவரை பிரதமர் ஆக்கிரணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக நம்பிட்டு இருந்தார். பட் ஆனால் மோடியோட வீச்சுன்றது யாருமே எதிர்பார்க்க முடியல, யாராலையுமே கட்டுப்படுத்த முடியல அப்படின்றதான் உண்மை. ஆர்எஸ்எஸ் தலைவர்களே ஈவன் எங்களுக்கு மோடி வேணாம் வேணாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்தாலும் அது எங்கள் கையில் இல்லை, அதை தாண்டி அவரோட வீச்சு இருந்துச்சு. ஸோ அதை அப்படி போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லப்பட்டது. அதே தான் மோகன் பகவத்தும் கட்கரிக்கு சொன்னதாக சொல்லப்படுது. ஒன்றும் இல்லை, உனக்கான டைம் இருக்குது, உனக்கும் அவருக்கும் 10 வயசு டிஃப்ரென்ஸ் இருக்குது, அவர் பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறமும் நீ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அதுதான் இப்போ அடுத்த பிரச்சனையாக வரப்போகுது. ஏன்னா மோடிக்கு இந்த செப்டம்பர் 75 வயசு ஆகுது. பட் ஆனால் கட்கரி இன்னும் 67 வயசு, ஒரு 7-8 வயசு கம்மியாக இருக்காரு. ஸோ அடுத்து இவரை வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்போ சொன்ன அந்த வார்த்தைகள் இப்போ வந்து சேருமா அப்படின்ற ஒரு விஷயங்களும் பேசப்பட்டுட்டு இருக்கு. மோடி முதல் முறையாக பிரதமர் ஆகிறாரு 2014. பட் ஆனால் கட்கரியை வந்து உங்களால் அவ்வளோ ஈஸியாக வெளியில் அனுப்பிட முடியாது. மித்த தலைவர்களை வேற வேற காரணங்கள் சொல்லி அனுப்புன மாதிரி கட்கரி அனுப்ப முடியல. ஏன்னா அவருக்கு ஆர்எஸ்எஸ் பின்புலம் இருக்கு, தலைவர்களோட ரொம்ப க்ளோஸாக இருக்காரு, அதனால அமைச்சரவையில் இருக்காரு. அப்படி இருந்தும் மோடிக்கு வந்து கட்கரி மேலே இருக்கக்கூடிய அந்த சிக்கல்கள்லாம் குறையாம இல்லை. அவருக்கு வந்து அந்த ஆர்எஸ்எஸ் பின்புலன்றது இவருக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துகிட்டே இருக்கு. அதை தாண்டி கட்சிக்கு வெளியிலையுமே வந்துட்டு கட்கரிக்கு ஒரு நல்ல பேர் இருக்கு. மித்த கட்சியில இருந்துமே மோடி அமித்ஷா வந்து ரொம்ப ரிஜிடாக இருக்காங்க, நாங்கள் தான் எல்லாம், நாங்கள் எடுக்கிற முடிவு தான் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்ல இருக்காங்க. பட் ஆனால் கட்கரி அப்படி கிடையாது, கொஞ்சம் ஜென்டில்மேன், அங்கே இருக்கிறதுலே கொஞ்சம் அணுகிறதுக்கு எளிமையானவர் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எல்லா கட்சிகள்டையும் இருந்திருக்கு. அது ஒரு சிக்கலாக இருக்குது. அதை தாண்டி கட்சிக்குள்ளேயுமே இவரோட நடவடிக்கைகளை வந்து பலருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்திருக்கு. இவர் வந்து அந்த போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தப்போ அவர் கொண்டு வந்த விஷயங்கள் தான் கட்சிக்கு நல்ல பேர் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்னு கட்சி தொண்டர்கள் நம்பினாங்க. அதுவும் மோடிக்கு சிக்கலாக இருந்திருக்கு. அதை தாண்டி கேபினட் அமைச்சராக இருக்கும்போது மித்த எல்லாருமே மோடி சொல்றதுக்கு எஸ் எஸ் ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கட்கரி மட்டும்தான் அதுக்கு இல்லை, இது தப்பு, இது நாட்டுக்கு தப்பு, இது மக்களுக்கு சரியாக இருக்காது, இது வந்து நமக்கு ஏற்றதான இது இல்லை அப்படின்னு எதிர்த்தரப்பாக பேசக்கூடிய ஒரு ஆளாகவும் கட்கரி இருந்திருக்காரு. இந்த மாதிரி பல விஷயங்கள் தொடர்ச்சியாக அவங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருந்திருக்கு. ஸோ இதோட நீட்சியாக தான் 2022 பார்லிமெண்ட்ரி கமிட்டி குழுல இருந்து அவரை வந்து நீக்கிறாங்க. நீக்கும்போது வந்து கிளவராக என்ன பண்றாங்க அப்படின்னா ஃபட்னாவிஸை அந்த இடத்துக்கு கொண்டு வர்றாங்க. ஃபட்னாவிஸ் வந்து கட்கரி சேர்ந்த அதே வகுப்பை சேர்ந்தவர், அதே ரீஜனை சேர்ந்தவர். ஸோ அதே வகுப்புலேருந்து அதே ரீஜனை சேர்ந்து இன்னொருத்தரை தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லி அவரை வந்து வெளியே அனுப்புகிறாங்க. இதுவுமே வந்து ஒரு பெரிய சிக்கலாக பார்க்கப்பட்டது. இது எல்லாத்துக்கும் ரொம்பவே ஒரு எவர்ஜிங் பாயிண்டாக இப்போ என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்த தேர்தலில் கட்கரியை தோக்கடிக்கிறதுக்காக மகாராஷ்டிரா முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஃபட்னாவிஸ், அமித்ஷா, மோடி இவங்க 3 பேரும் சேர்ந்து கட்கரியை நாக்பூர்ல தோக்கடிக்கிறது பல வேலைகள் பார்த்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் முக்கியமாக சொல்றது இந்த குற்றச்சாட்டை வைக்கிறது யாரு அப்படின்னா சிவசேனாவோட உத்தவ் தாக்கரே பிரிவு தலைவராக இருக்கக்கூடிய ரவுட் சொல்றாரு. இவர் எதிர்கட்சி தலைவர் அப்படிதான் சொல்லுவாரு, நாங்கள் வந்து ஒரு குடும்பமா இருக்கோம், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு பாஜக தரப்புல சொன்னாலும் அவர் வந்து இல்லை இல்லை இது எல்லாருக்குமே தெரியும், இவங்க 3 பேரும் எதிர்கட்சிக்கிட்ட பணம் கொடுத்து கட்கரியை தோக்கடிக்கிறவங்களுக்கெல்லாம் பல பண்ணியிருந்தாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அவர் சொல்றதை நம்ம இப்போ எடுத்துக்க வேண்டிய காரணம் என்ன அப்படின்னா, அவர் இதை மட்டும் சொல்லல, கட்கரியும் யோகி ஆதித்யநாத்தையும் வீழ்த்துறதுக்காக மோடி பல விஷயங்கள் பண்றாரு, அது பாஜக தொண்டர்களுக்கே தெரிஞ்சிருக்கு. அதனால உத்தரப்பிரதேசத்துல இந்த முறை வந்து பாஜக 30க்கும் மேற்பட்ட இடங்களை தோக்கும் அப்படின்னு அவர் வந்து தேர்தலுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாரு. அதாவது யோகி நமக்கு இருக்கணும்னா மோடியை வீழ்த்தணும்னு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்களே நம்புறாங்க. அதனால இது வந்து பாஜக தோல்வியை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு அப்படின்னு அவர் சேர்த்தும் சொல்லியிருந்தார். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையும் பார்க்கும்போது, தேர்தல் முடிவுகளையும் பார்க்கும்போது கிட்டத்தட்ட இது பாஜக தொண்டர்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய RSS அமைப்பினருக்குமே இது தெரிஞ்சிருக்கு. அதனால தான் உத்தரப்பிரதேசத்தில் இந்த ஒரு தோல்வி ஏற்பட்டிருக்கோ அப்படின்ற விஷயமும் பலருக்குமே தெரிய வந்திருக்கு. ஸோ இப்போ கட்கரி விசஸ் மோடி அப்படின்ற விஷயம் தொடர்ச்சியாக 2009லேருந்து இந்த பீரியட்ல முழுமையாக இருந்திருந்தாலும் அந்த பெரும்பான்மை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மோடிக்கு பெரிய லெவலில் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்துச்சு. அது இப்போ இல்லாதப்போ அடுத்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் எழும்ப போகுது, கட்கரி என்னென்ன மாதிரியான ஆயுதங்களை எடுக்க போறாரு, அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய RSS இந்த தடவை என்ன முடிவு எடுக்க போறாங்க, கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய அவரோட நல்ல பேர் அப்படின்றது என்ன மாதிரியான முடிவு எடுக்க போகுது, எதிர்கட்சியினர் அவருக்கு என்ன மாதிரியான ஆதரவு கொடுக்க போறாங்க அப்படின்றதெல்லாம் பொறுத்து தான் பார்க்கணும். எதிர்கட்சியினர், கூட்டணி கட்சியினர், உள்கட்சியினர் இவங்க எல்லாத்தையும் சமாளித்து மோடி மூன்றாவது முறையாக அந்த சக்ஸஸ்ஃபுல்லான பீரியடை கடப்பாரா அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்தா பார்க்கணும்.